ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வடை தான். என்னடா வாழைக்காயில் வடையா அப்படின்னு பார்க்குறீங்களா? வாழைக்காயில் பஜ்ஜி தானே சுடுவாங்க, என்னங்க ரெக்கார்டிங்கில் தப்பு பண்ணுறீங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். நோ, இன்றைக்கி நம்ம வாழைக்காயில் வடை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து தேவையான பொருள் என்னென்னா, வாழைக்காய் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு கப் வந்து ரவை, ஜீரகம், சோம்பு, மிளகு, 3 பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் ஆனியன், இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக நறுக்குனது, ஒரு அரிசி கப், தேவைக்கேற்ற அளவுக்கு அரிசி கப்.
ஃபர்ஸ்ட் இப்படி துருவி வச்சுக்கணும் வாழைக்காயை.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வேக வச்ச வாழைக்காய் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன்.
தென் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவை,
அதில் அந்த சின்ன கப்பில் வந்து ரவை எடுத்திருக்கேன். சின்ன கப் அப்படி it means நம்மளோட ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் போடலாம் நார்மல் ஸ்பூனில். இதில் வந்து ஒரு 5லேருந்து 7 ஸ்பூன் போடலாம் அரிசி மாவு.
அரிசி மாவு,
ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் இதுலேயே வந்து உப்பை ஆட் பண்ணிட்டேன். அந்த ரவை போடுறப்ப ரவைக்கு மேலேயே உப்பை ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள் வந்து போட்டிருக்கோம்.
மஞ்சத்தூள்,
தென் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், நம்ம எடுத்து வச்சுருந்த இது மிளகாத்தூள், சோம்பு, ஜீரகம், தென் வந்து இந்த என்ன சொல்கிறது மிளகு, இது எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க எல்லா சைடும்.
துருவி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள், ஜீரகம் எல்லாமே. இப்போ இதில் வாட்ரு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் உப்பு வந்து எல்லா சைடும் சரிசமமாக வந்து பரவும். இந்த இமேஜில் வந்து உப்பு காட்ட நான் மறந்துட்டேன். பட் வந்து உப்பு நான் வந்து ரவை போடும்போதே உப்பை ரவைக்கு மேலேயே உப்பை நான் சேர்த்துட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைங்க. புடிமானம் வருதான்னு பாருங்கள். இந்த மாவுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, வடை வராது. ஃபஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு வந்து என்னடா இது ஒரு புடியாகவே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக நம்ம புட்டு மாவுக்கு பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி பார்த்திங்கன்னா அந்த சைஸ் அந்த அளவுக்கு வந்து புடிமானம் வந்தோனாலே இந்த வடை ரொம்ப சுவையாக வரும்.
இந்த புளி பதம் வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் வாட்ரு ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன் இதில் வந்து நம்ம போடுற வாழைக்காயை விட வெங்காயம் அதிகம் போடுறோம் அப்படின்னா, அந்த வாழைக்காயும் வெங்காயமும் சேர்ந்து ஒரு அருமையான டேஸ்ட் ஒன்று தரும். அந்த டேஸ்ட்டே வந்து வேறு லெவல். எல்லாருமே வந்து இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய குழந்தைங்க வாழைக்காய் சாப்பிட மாட்டாங்க. முக்கியமாக வந்து இந்த ரெசிபிஸ் எல்லாமே குழந்தைங்கள ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே, இது கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆயிலை வந்து வச்சிடலாம்.
ஏன்னா வந்து எல்லாமே வெஜிடபிளில் தான் நம்ம பண்ணித்தரோம். குழந்தைங்களுக்கு காயினாலே பிடிக்காது, காயை இப்படி கூட செய்யலாமா அப்படிங்கிற காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவே.
பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் வடையை போட்டுட்டேன்.
பாருங்கள், நான் வடையை வந்து நல்லா தட்டி போடுறேன். கொஞ்சமாக தண்ணி அந்த பிடிச்சி பார்த்தோன்னா புடிமானம் வந்தனாலே போதும். வடையை இந்த மாதிரி போட்டோன்னே இந்த மாதிரி அகல பாத்திரத்தில் நீங்கள் வடை போட்டிங்க அப்படின்னா என்னென்னா ஒரே சமயத்தில் நம்ம எல்லா வடையும் போட்டுடலாம், நமக்கு கேஸும் மிச்சமாகும். சின்ன பாத்திரத்தில் போட்டிங்க அப்படின்னா எண்ணெய் நமக்கு மிச்சமாகும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு வடை போட்டு பார்த்தேன் சாம்பிளுக்கு, நல்லா வந்துச்சு அந்த வடை. ஸோ வந்து நான் எல்லா வடையும் வந்து இப்போ போட ஆரம்பிச்சிடுறேன். இப்போ பாருங்கள், வடையை வந்து டைரெக்டாக உங்கள்கிட்ட காட்டுறேன் லைவ் ரிசல்ட்டில் வடை வந்து எப்படி வருது அப்படிங்கிறத.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வடையாக வந்து தட்டி போட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வடையை எல்லாத்தையுமே தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு எல்லாத்தையும் வரிசையாக போடுங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து வேறு எதுவுமே வந்து ஆட் பண்ண தேவையில்ல. இதில் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் வடையும் நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். வாழைக்காயில் இந்த மாதிரி வடை போட்டுட்டு இந்த வடை ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஹோப்ஃபுல்லாக நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், வடை ஓரளவுக்கு செவந்ததும் வடையை திருப்பி போடுங்க. இப்போ நம்மளோட வடைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் வடையில் மேலே எல்லாமே கலர் மாறிடுச்சு.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வடைகளை எல்லாத்தையுமே வந்து நான் கொஞ்சம் திருப்பி போடுறேன். கொஞ்சம் திருப்பி போட்டதும் வந்து நம்ம பார்க்கலாம் வடை எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த வடைக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, தென் வந்து சாஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா விரதத்துக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா வாழைக்காயில் வடை செஞ்ச வடை, வாழைக்காயில் செஞ்ச வடை அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்றேன்னு நினைக்கிறேன். தென் வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லா வடையுமே வந்து திருப்பி போட போகிறேன். திருப்பி போட்டுட்டு ஒரு 2 to 3 minutes அவ்வளோதான் என்எஃப். இந்த வடை ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். தென் வந்து ஹெல்த்தி ரெசிபி கூட. வாழைக்காவே பிடிக்காதுன்னு இருக்கவங்க கூட வடையாக செஞ்சு கொடுக்குறப்ப ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து ஃபுட்டெலாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸ்நாக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்நாக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா வடையும் நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லா வடையும் எடுத்து வைக்கிறேன். நான் ஒவ்வொன்றா தட்டில் எடுத்து வைக்கிறேன். வடைகள் செய்யும்போது எப்பயுமே வந்து ஹை ஃப்ளேமில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு தான் வடை போடணும். வடை போட்டு எடுக்கிறதுக்கு 3 மினிட்ஸ் அதுக்கு அதிகமாக ஆகவே ஆகாது. ஏன்னா வந்து அந்த வடைக்கான இது அவ்வளோதான். 3 மினிட்ஸில் எடுத்தோம் அப்படின்னா கருகாமல் வடை வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எல்லா வடையுமே ரொம்ப அருமையாக கோல்டன் கலரில் நமக்கு வந்திருக்கு. நான் ஒரு சில வடை கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு மட்டும் நான் கலர் மாறுறதுக்காக திருப்பி போட்டுட்டு எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லா வடையும் நம்ம எடுத்துட்டோம். இன்னும் ஒரு 3 வடை தான் இருக்குது. 3 வடைகளை எடுக்கும்போது நம்ம செய்கிற ஒரு தப்பு என்ன அப்படின்னா வடைகளுக்கு அடியில் அந்த சின்ன சின்ன துகள்கள் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து எடுத்துடணும். இல்லாட்டினா வந்து அது ஃபுல்லாக கருகி எண்ணெயிலேயே படிஞ்சு எண்ணெயும் வீணாக போயிடும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாட்டி நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த எண்ணெயை எல்லா தாளிப்புகளுக்கும் அந்த வீக் ஃபுல்லாக யூஸ் பண்ணி அந்த எண்ணெயை நீங்கள் தீர்த்துருங்க. ஏன்னா ஒரே எண்ணெயில் நம்ம திரும்பி திரும்பி வந்து எந்த ஒரு பொருளும் நம்ம செய்யக்கூடாது. ஸோ ஒரு வாட்டி நம்ம வடை சுட்டுட்டோம், அந்த எண்ணெயை எடுத்து தாளிப்புகளுக்கு யூஸ் பண்ணி அந்த வாரத்தில் நீங்கள் அந்த எண்ணெயை தீர்த்துருங்க. ஹோப்ஃபுல் அப்போ உங்களுக்கு என்னென்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்தியான ஒரு இது சாப்பிட்ற மாதிரி இருக்கும், வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும் எண்ணெய். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லா வடையும் ரெடி ஆயிடுச்சு. டடான் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் வடை. இந்த மாதிரி ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் வடையை ட்ரை பண்ணிட்டு நம்ம சேனலில் மறக்காமல் வந்து கீழே என்னென்ன ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.